நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 7 முதல் 11 அடிகள். கார்கொள் முகத்த கமஞ்சூல் மாமழை வாள்போல் விசும்பின் வல்வுரை சிதறி தலைப்பெயல் தலையிய தண்ணறும் கானத்து இருள்படப் பொதுளிய பராரை மராத்து உருள்பூண் தண்தார் புரளும் மார்பினன். இதன் பொருள், கடலில் நீர் முகந்த முதிர்ந்த சினையையுடைய கரிய மேகங்களானவை வாளால் பிளந்தாற்போல மின்னுகின்ற வானத்தில் நின்ற வளவிய நீர்த்துளிகளைச் சிந்தி முதற் பெயலை பெய்துவிட்ட தட்பத்தையும் நறுநாற்றத்தையும் உடையதாய காட்டிடத்து இருள் உண்டாகும்படி நெருங்கி தழைத்த பருத்த வரை வடிவினையுடைய திருக்கடம்பின் வட்டப் பூவால் தொடுத்த குளிர்ந்த மாலை அசைகின்ற திருமார்பினை உடையவன் என்று முருகப்பெருமான் கடம்ப மாலை அணிந்த அழகை இவ்வடிகளில் குறிப்பிட்டுள்ளார்.